ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்துட்டிங்கன்னா, விறகு பொறக்க தாங்க வந்திருக்கோம். வீட்டில் எல்லாமே கட்டை கட்டையாக இருக்குது, எல்லாமே வேப்பங்கட்டையாக இருக்குது. அதை உடைக்கணும். எங்கள் வீட்டுக்காரர் உடச்சி தரேன்னு சொல்லியிருக்காரு, வேலை இல்லாத அன்னைக்கு. சரி, அதை இந்த பத்து சுப்பிகளை பொறுக்கிட்டு போய் சமைப்போம் அப்படிங்கிறக்காண்டி பொறுக்கிட்டு போவோம்னு வந்திருக்கேங்க. அதான் பொறுக்கிருக்கேன். அது ஒரே அடசலாக இருக்குங்க, பார்த்து பொறக்கணும். ஏன்னா வெயில் நேரமாக பூச்சி வட்டை எங்கிட்டு பார்த்தாலும் பூரன், தேள், பாம்பு அது இதுன்னு அந்த அடசல்களுலேருந்து கிளம்புதுங்க. அதனால பார்த்து பார்த்து எடுத்துக்கிட்டு போவோம்னு வந்திருக்கோம். அதுவும் காலையில் வர முடியலைங்க, வேலை இருந்துச்சு வீட்டில், அதனால காலையில் வர முடியலை. சரி சாயந்தரம் போவோம் அப்படின்ட்டு மணி 5:30 ஆயிடுச்சு. இப்போ இந்த டயத்துக்கு வந்தோம். சரி இருட்டுறதுக்குள்ளே கொஞ்சமாவது பொறுக்கிட்டு போவோம், நாளைக்கு காலையில் வந்து பொறக்குவோம் அப்படிங்கிறக்காண்டி இப்போ வந்திருக்கோங்க. எங்களுக்கெல்லாம் அந்த கேஸு, அப்புறம் என்ன அந்த மண்ணெண்ணெய் அடுப்பு, ஸ்டவ் அடுப்பு, இதுல எல்லாம் சமைச்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி விறகு அடுப்பில் சமைச்சு சாப்பிட்றது கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குங்க. டவுன்ல எல்லாம் விறகு பொறக்க முடியாது, அதனால எல்லாருமே கேஸ்லேயே சமைச்சிருவாங்க. ஆனால் நாங்கள் கிராமத்துல எல்லாம் விறகு அடுப்பு தாங்க. நான்லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் சோத்து பானையில் சமைச்சுக்கிருந்தேன். இப்போல்லாம் பானை வாங்கி, மண் பானை வாங்கி சமைக்க ஆரம்பிச்சுட்டேங்க. இப்போ ஒரு மாதமாக நாங்கள் மண் பானையில் தான் சமைச்சுக்கிருக்கிறோம். அதனால மண் பானை வந்து கேஸ் அடுப்பில் வச்சு சமைச்சோம்னா சாப்பாடு நல்லா இருக்க மாட்டேங்குது. அதே விறகு பொறுக்கிட்டு போகணும்னு வந்திருக்கோங்க. கொஞ்சம் கூட பத்து சுப்பியே இல்லை வீட்டில். பத்து சுப்பின்னா இந்த சின்ன சின்னமாக இருக்கு பாருங்க விறகு. இதைத்தான் நாங்கள் கிராமத்தில் பத்து சுப்பி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது எல்லாரும் சொல்லி பழகுனதுனால எனக்கும் அப்படியே வருது. அது எல்லா பக்கமும் ஒரே அடசலாக இருக்குது. அதே எங்கள் அம்மாச்சி சொல்லியே விட்டாங்க, பார்த்து பொறுக்கிக்கிட்டு வாங்க, அடசலாக அதிகம் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல எல்லாம் பார்த்து எடுங்க, ஏன்னா பாம்பு, பூரன், தேள் இதுக நிறைய திரியுது அப்படின்னு சொல்லி சொல்லி விட்டாங்க. என்னைய விட என் பிள்ளைகளுக்கு தான் பத்திரம் சொல்லி விட்டாங்க. அதனால அவனை எங்களை பக்கத்தில் இருக்க விடலை, அங்கிட்டு பொட்டலில் விட்டுட்டு வந்துட்டோம். பிள்ளைகளையெல்லாம் நான் தூரத்துல எல்லாம் கூட்டி போக மாட்டேங்க.
இது இங்கே பக்கத்தில் தான், இந்த பக்கத்தில் தான் இருக்குது வீடு. அதான் சரி இந்த கொல்லை பக்கத்தில் இருக்கோம், இங்கே வந்து பொறுக்கி போவோம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். ரொம்ப எட்டத்துல எல்லாம் போனால் பிள்ளைகளை கூட்டி போக மாட்டோம். இந்த நிறைய பேர் எங்கள் ஊரில் அந்த ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க அவங்கெல்லாம் விறகுக்கு வருவாங்க. அவங்களோட சேர்ந்து நாங்கள் போய் விறகு கட்டி கொண்டு வர்றதுங்க. அது ரொம்ப தூரம், அது கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டருக்கிட்ட போவோம் நாங்கள். முதல்ல ஆரம்பத்தில் மேரேஜுக்கு முன்னாடிலாம் 1 கிலோமீட்டருக்கிட்ட போய் விறகு பொறைக்காந்து சமைச்சு சாப்பிட்றது. நான் எங்கள் அம்மாச்சி வீட்டில் தானே படித்தது வளர்ந்ததெல்லாம் எங்கள் அம்மாச்சி வீட்டில் தான். எங்கள் அம்மாச்சி வந்து இன்னமும் எங்கள் அம்மாச்சிக்கிட்டே கேஸ் அடுப்பே இல்லை, கேஸ் அடுப்பும் இல்லை, ஸ்டவ் அடுப்பும் இல்லை, விறகு தான். அவங்கெல்லாம் விறகுலேயே சமைச்சு சாப்பிட்டதுனால தான் அந்த காலத்தில் ஆரோக்கியமான உணவுகள் அந்த மாதிரி சாப்பிட்டனால தான் இன்னமும் அவங்க நல்ல ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறாங்க. என்னால் பார்க்க முடியாத வேலையை கூட எங்கள் அம்மாச்சி எங்கள் தாத்தாலாம் பார்ப்பாங்க. அவ்வளோ எவ்வளோ கனமான வேலையாக இருந்தாலும் பார்த்துருவாங்க. நம்மளால எல்லாம் பார்க்க முடியலைங்க இப்போ வேலையெல்லாம். மெயினாக நான் விறகு பொறுக்கிறதே பானையில் சமைக்கிறதுக்கு தாங்க. ஒரு நாள் சமைச்சுங்க, இந்த மாதிரி பத்து சுப்பி இல்லாததுனால கட்டை எரியவே இல்லை. அதனால் தூக்கிட்டு வந்து கேஸ் அடுப்பில் போட்டு சமைச்சேன். பார்த்தா ஒரு மாதிரியாக அந்த பானையில் கேஸில் வச்சு சமைக்கிறது சாப்பாடு நல்லாவே இல்லை, ஒரு மாதிரியாக அந்த மாதிரி இருந்துச்சு. அதனால இப்போ விறகு பொறுக்கிட்டு போகணும்னு வந்திருக்கோம். முள்ளுமா இது, முள்ளு விறகு அருவா வச்சு தான் இது வெட்டணும். இங்கிட்டு ஃபுல்லாக முள்ளு விறகாத்தான் கிடக்கு, சுப்பிலாம் அந்தரையே கிடக்கு. இங்கிட்டுலாம் சுத்தம் பண்ணி தான் போட்டிருக்காங்க, இங்கிட்டு தான் கரையாக கிடக்கு. கொஞ்சமாக அள்ளிக்கிட்டு போவோம். ஏம்மா
ம்.
இப்போதைக்கு காலையில் சமைக்கிறதுக்கு மட்டும் மத்து சுப்பி அள்ளிட்டு போவான்.
ம்.
காலையில் உங்களுக்கு சைக்கிளில் காற்று அடிச்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு வந்து சைக்கிளில் வச்சு தள்ளிக்கிட்டு போவான்.
ம். ம்.
இங்கே இருமா அண்ணாச்சி பழம்லாம்
நான் பார்த்தேன், காலேஜ் கடை ஒரு இடம் பார்த்தேன்.
இங்கே வாரு, இங்கே பாருங்க. இன்னைக்கு தாங்க நானே பார்க்குறேன்.
வந்துரு.
அந்த ஒன்று இருக்கு, இந்த ஒன்று இருக்கு. யதார்த்தமாக வச்சு விட்டாங்க. இந்த மலையில் நல்லா காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த அதுவே அந்த காய் பழுக்கவே போகுது.
அண்ணாச்சி பழம் பார்த்து வா.
அண்ணாச்சி பழம். இங்கே வா காமிக்கிறேன்.
போதும், இதை மட்டும் கட்டி கொண்டு போவேன்.
ம்.
அப்புறம் நாளைக்கு வந்து கொஞ்சம் நான் சின்ன வயசுல எல்லாம் என்ன தெரியுமா அவங்க பண்ணுவோம் விறகு வரக்க. நாங்கள் எனக்கு மேரேஜ் ஆகுறதுக்கு முன்னாடி விறகு வரக்க எப்படி தெரியுமா போவோம்? காலையில் வெள்ளனவே கிளம்பிடுவோங்க. 6 மணிக்கெலாம் வெள்ளனவே வேலையெல்லாம் முடிச்சுட்டு, அப்போல்லாம் நான் மேரேஜுக்கு முன்னாடிலாம் 4 மணிக்கெலாம் எந்திரிச்சிருவேன் தூங்கி. எந்திரிச்சு வெள்ளனவே வேலையெல்லாம் முடிச்சுட்டு 6 மணிக்கு கிளம்புவோம் விறகு பொறக்க. எத்தனை கட்டு எங்களால் பொறக்க முடியுமோ பொறக்கி சின்ன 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 சின்னதாக கட்டி வைப்போம். கட்டி வச்சுட்டு சாப்பாடு கொஞ்சம் கொண்டு போவோம் டிஃபன் பாக்ஸில் கூடையில் வச்சு தண்ணி சாப்பாடு எல்லாம் கொண்டு போவோங்க. கொண்டு போய் 10 மணிக்கு சாப்பிட்டுக்கிறது. சாப்பிட்டு அப்புறம் கொஞ்சம் பொறக்கிறது எங்களால் முடிஞ்ச அளவு பொறக்கி குட்டி குட்டியாக கட்டி வச்சுக்குவோம். இது எல்லாம் ஏம்ட்டு விறகு, இது எல்லாம் ஏம்ட்டு விறகு அப்படின்னு ஆளாளும் சொல்லிட்டு ஒரு கட்டு எங்களால் தூக்கிட்டு வர முடிஞ்ச அளவு கட்டை தூக்கிட்டு வர்றது. தூக்கி கொண்டா போட்டுட்டு மறுபடி ஒரு தடவை போகிறதுங்க. அப்படி எத்தனை கட்டு கட்டி வச்சுருக்கோமோ ஒவ்வொரு தடவையாக கொண்டாந்து போட்டு போட்டு போய் தூக்கிட்டு வருவோங்க. அப்படிலாம் இது விறகு பொறக்கின காலம்லாம் இருக்குது. இப்போல்லாம் என்னங்க தலையிலலாம் வெயிட்டே தூக்க முடியுதில்ல, தலைவலி வந்துடுது எனக்கெலாம். அதான் இப்போ கொஞ்சம் மட்டும் கட்டி கொண்டு போவோம், காலையில் சமைக்கிறதுக்கு கொண்டு போவோம். நாளைக்கு வந்து சைக்கிள் எடுத்துக்கிட்டு வந்து கொஞ்சத்தை கட்டி போவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேங்க. 2 கயிறு தான் போட்டு கட்டணும், இல்லையா 3 4 5 அப்படி போட்டு கட்டலாமே தவிர்த்து ஒரே ஒரு கயிறு போட்டு விறகு என்றைக்குமே கட்டவே கூடாதுங்க. அது ஒரு சாஸ்திரம் சம்பிரதாயம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கயிறு போட்டு விறகு கட்டவே கூடாது. 2க்கு மேலே எத்தனை வேணாலும் போட்டு கட்டிக்கலாம்.
அதுலேயே விறகு கட்டுறதுலே பாத்தியா நான் எவ்வளோ அழகாக கட்டியிருக்கேன் விறகு கட்டு, நீ என்ன இப்படி கட்டியிருக்கிய அப்படின்லாம் சொல்லுங்கங்க. அது எப்படின்னா விறகு கட்டுறதே ஒரு கலை. ஒரு நீட்டாக அடுக்கி இம்புட்டு விறகா இருந்தாலும் அதை அப்படியே நீட்டமாக அடுக்கி கட்டுங்க. எனக்கெல்லாம் அவ்வளோவா வராது, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு தான் கட்டுறது. ஆனால் இந்த விறகு கட்டுறதுக்குன்னே ஒரு செட்டு இருக்குதுங்க, அதுக்கு அவ்வளோ அழகாக நீட்டாக அடுக்கி கட்டுங்க. எவ்வளோ விறகு என்ன ஒரு 10 கட்டுக்குள்ள விறக கூட 3 கட்டில் கட்டி முடிச்சிருங்க. அவ்வளோ அழகாக கட்டுங்க. அவன் நாங்கள் அந்த மாதிரி ஆளுகள்லாம் எல்லாரும் ஒன்றா தான் போகிறது. ஏ நீ விறகு கட்டிட்டேன்னா என் விறகையும் கட்டித்தாடி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதெல்லாம் அந்த காலம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அதெல்லாம் விறகு கட்ட போகிறது, விறகு புறக்க போகிறதுக்கே சாப்பாடெல்லாம் கட்டி போவோம், தண்ணிலாம் வாட்டர் கேனில் அடைச்சி போவோங்க. உண்மையிலே அதெல்லாம் ஒரு காலங்க. இப்போ இந்த இங்கன இந்த வீட்டுக்கு பக்கத்தில் கிடக்கிற இந்த கொல்லையில் வந்து என்னால் விறகு உறக்க முடியலை. விறகு குட்டி குட்டியாக ஒடிச்சாச்சுங்க. இந்த மாதிரி ரொம்ப அப்படியே கிளை கிளையாக இருக்கிறதெல்லாம் அப்படியே வச்சு கட்டக்கூடாது, சின்ன சின்னமாக ஒடிச்சு எடுத்துக்கணும். இருங்க, ஒடிச்சு எடுத்தாச்சு. இப்போ நான் அந்த விறகு வந்து தலையில தான் தூக்கிட்டு போக போகிறேன். அதனால தலைக்கு சமமாக இருக்கிற மாதிரி கீழே வந்து அடுக்கிக்கணுங்க. 2 கயிறு போட்டு கட்டுறேன். பக்கத்தில் வந்து இந்த கணு கம்புலாம் இருக்கு பாருங்க, இங்க பாருங்க, இந்த கணு மாதிரி இருக்குல்ல, இந்த கணுலாம் கீழே தலைக்கு வைக்கக்கூடாது. அதனால இந்த கணு ஒடிச்சிட்டு இந்த மாதிரி மட்டமாக இருக்கிற ஒரே நேராக இருக்கிற கம்பு எல்லாத்தையும் தலைக்கு வந்து அடுக்கணும், தலைக்கு தூக்கிட்டு போகிறதுக்கு. இப்போ தலையில தானே தூக்கிட்டு போகிறோம், அதனால ஒரே நேராக அடுக்கணும் இதெல்லாம். அந்த மாதிரி கணு மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தலையில குத்தும். நம்ம வீட்டுக்கு கொண்டு போகிறதுக்குள்ளே அந்த தலையில் அப்படியே குத்தி குத்தி அழுத்திடுங்க. இப்போ தலைக்கு தலையில தூக்கிட்டு போகிற மாதிரி கீழே ஒரே நெட்டு கம்பாக வச்சு அடுக்கிட்டேங்க. இப்படி 2 கயத்துக்கும் சென்டரில் விறகு வச்சு அடுக்கக்கூடாது. இங்கே பாருங்க, இந்த பக்கம் கொஞ்சம் இப்படி தான் தள்ளி வைக்கணும், இந்த பக்கம் கொஞ்சம் இப்படி தள்ளி வைக்கணும். ஏன் நெட்டாக போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளோ விறகை கூட இந்த அளவுக்கு கட்டி போடலாம். அதனால தான் அந்த லென்த்தாக வச்சு கட்டுறது விறகு.
நான் உங்களுக்கு விறகு கட்டு கட்டிட்டு எப்படி கட்டியிருக்கோம்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன்.
லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மாரியம்மா மாரியம்மா புளியம்மா.
பாய் பாய்.
உனக்கு வேணுமா அது? வெள்ளி செவ்வாய் விறகு கட்டவே கட்டாதீங்க, அது ஒன்று. இன்னொன்று என்னென்னா, இந்த நல்ல நாள், திருவிழா, தீபாவளி, பொங்கல், அந்த மாதிரி கல்யாணம், அந்த மாதிரி எந்த விசேஷமாக இருந்தாலும் அன்னைக்கு இன்னைக்கு திருவிழான்னா அன்னைக்கு போய் விறகு கட்ட போகாதீங்க. 6 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் காலையில் விறகு கட்டவே கட்டாதீங்க. ஏன்னா எல்லாருமே வேலைக்கு போகிறவங்க எல்லாருமே அந்த விறகு கட்டை பார்த்துட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சங்கடம். விறகு நிறைய கிடக்குங்க, அங்கிட்டு சுற்றி விறகு நிறைய கிடக்கு. பொறக்குனா நல்லா இன்னும் பெரிய கட்டாவே விறகு கட்டலாம். என்னால் தலையில் தூக்கிட்டு போக முடியாதுங்க. அதனால தான் கொஞ்சமாக பொறுக்கி சின்ன கட்டாக கட்டியிருக்கேன். நாளைக்கு சைக்கிளில் கொண்டு வந்து கொஞ்சம் பொறுக்கி சைக்கிளில் கட்டி கொண்டு போவோம் அப்படிங்கிறதுக்காண்டி சின்ன கட்டாவே கட்டியிருக்கேன். ஏன்னா எனக்கு இந்த தலை குளிச்சா தலை கபால நீர் இருக்கிறதுக்கும் தலைவலி வருமா, அதுலேருந்து தலையில் வெயிட்டு தூக்க முடியுதில்ல.
என்னக்கா பண்ணிக்கிருக்கா? க க க க க.
தலையில் வெயிட்டே தூக்காம வந்துட்டு எப்பாவது ஒரு நாளைக்கு தலையில் வெயிட்டு தூக்கணும்னா தலை கிடு கிடுன்னு ஆடுதுமா. பாட்டிக்கு, நம்ம பாட்டிக்கு தலை இப்படிதான் கிடுகிடுன்னு ஆடும், வயசானவங்களுக்கு மாதிரி.